அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு தெளிவு. இஸ்லாத்தின் பெயரால் பரப்பப்படும் செய்திகளுள் சரியானவற்றையும் தவறானவற்றையும் பிரித்து அறிந்து கொள்வதற்கு என்ன வழி என்று ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, இஸ்லாமிய பிரச்சாரம் என்ற பெயரால் பல செய்திகள் மக்களுக்கு மத்தியில் பரப்பப்படுகின்றன. அவற்றுள் சில செய்திகள் இஸ்லாத்தோடு எந்த வகையிலும் சம்பந்தப்படாதவைகளாக இருக்கின்றன. எனவேதான் இது போன்ற கேள்விகள் கேட்கப்படுகின்றன என்ற அடிப்படையை முதலில் நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு செய்தி இஸ்லாத்தில் உள்ளதா இல்லையா என்பதை அறிந்து கொள்வதற்கு இஸ்லாம் நமக்கு மிக எளிமையான ஒரு வழிமுறையை கற்றுக் கொடுக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய நசையி எனும் நூலில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஆயிரத்து ஐநூற்று எழுபத்தி எட்டாவது ஹதீஸில் இந்த விளக்கம் நமக்கு கிடைக்கிறது. வார்த்தைகளில் மிகவும் உண்மையானது அல்லாஹுடைய வேதம். வழிகாட்டுதல்களில் மிகவும் சிறந்தது முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல். காரியங்கள், அதாவது செயல்களில் மிகவும் கெட்டது புதிதாக உருவாக்கப்படுபவை. புதிதாக உருவாகக்கூடிய ஒவ்வொன்றும் பிதஅத்துகள். ஒவ்வொரு பிதஅத்தும் வழிகேடு, ஒவ்வொரு வழிகேடும் நரகத்திற்கு அழைத்துச் செல்லக்கூடியது என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி இந்த எண்ணில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, ஒரு காரியத்தோடு இஸ்லாத்திற்கு தொடர்பு இருக்குமேயானால் அது திருக்குர்ஆனில் சொல்லப்பட்டிருக்கும் அல்லது ஆதாரபூர்வமான நபி மொழிகளில் சொல்லப்பட்டிருக்கும். இந்த இரண்டு நிலைகளோடு சம்பந்தப்படாத எந்த ஒரு செயலும் இஸ்லாம் ஆகாது என்ற அடிப்படையை நாம் விளங்கிக் கொண்டால், ஒருவர் நம்மிடம் ஒரு செய்தியை இஸ்லாம் என்ற பெயரில் சொல்லும் பொழுது அது திருக்குர்ஆனில் இருக்கிறதா அல்லது ஆதாரபூர்வமான நபி மொழிகளில் இருக்கிறதா என்று கேட்டு தெளிவு பெறுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்ளலாம். யார் எதை சொன்னாலும் அதை அப்படியே கேட்க வேண்டும் என்பது இஸ்லாத்தின் வழிமுறை அல்ல. ஒரு ஆலிம் சொல்லுகிறார், ஒரு ஷேக் சொல்லுகிறார், இந்த பெரியவர் சொல்லுகிறார், அந்த உஸ்தாது சொல்லுகிறார், அவரிடம் எப்படி கேள்வி கேட்பது? இதையெல்லாம் இஸ்லாம் ஒருபோதும் ஏற்காது. கேள்வி கேட்பதன் மூலமாகத்தான் தெளிவு பிறக்குமே தவிர கேள்வி கேட்காமல் இருப்பது மடமைக்கு வழிவகுக்கும் என்பதை நாம் கவனத்தில் கொண்டால் இஸ்லாத்தின் பெயரால் பரப்பப்படும் செய்திகளுள் எது சரி எது தவறு என்பதை பிரித்து அறிந்து கொள்ளலாம். கூடுதலாக நாம் விளங்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்னவென்றால், திருக்குரானை பொறுத்தவரை அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதே நேரத்தில் ஹதீசுகள் என்ற பெயரில் சொல்லப்படக்கூடிய செய்திகளுள் சரியானவையும் இருக்கும், தவறானவையும் இருக்கும். அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொல்லாத பல செய்திகளை அவர்கள் மீது இட்டுக்கட்டி சொல்லக்கூடிய வழக்கமும் மனிதர்களிடம் இருக்கிறது.
அறிவிப்பாளர் தொடர் அருந்து போன செய்திகள், நபிகளாரை பார்க்காத ஒருவர் நபிகளாரிடம் கேட்டதாக சொல்லப்படும் செய்திகள் என்று ஹதீஸ் கலை அடிப்படையில் எந்த ஹதீஸை ஏற்க வேண்டும், எந்த ஹதீஸை ஏற்கக்கூடாது என்ற வழிகாட்டுதல்கள் மிக தெளிவாக வழங்கப்பட்டிருக்கின்றன. நாங்கள் எப்படி ஹதீஸு கலையை அறிந்து கொள்வது என்று சிலருக்கு கேள்வி ஏற்படும். அன்பானவர்களே, எந்த விஷயத்தில் உங்களுக்கு சந்தேகம் இருக்கிறதோ அது சரியானதா அல்லது தவறானதா என்பதை மார்க்கம் அறிந்த ஹதீஸ் கலை தொடர்பான ஞானம் பெற்றிருக்கக்கூடிய அறிஞர்களை அணுகி நீங்கள் எந்த ஹதீஸை குறித்து சந்தேகப்படுகிறீர்களோ அதனுடைய தரம் என்ன என்பதை கேட்டு தெளிவு பெற வேண்டுமே தவிர, கண்மூடித்தனமாக இஸ்லாமிய செய்திகள் என்று வந்துவிட்டால் அனைத்தையும் நம்ப வேண்டும் என்று இஸ்லாம் ஒருபோதும் நமக்கு கட்டளையிடவில்லை. யார் சொன்னாலும் அதில் உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கேள்வி கேட்டு தெளிவு பெற வேண்டுமே தவிர அப்படியே ஏற்றுக்கொள்ள தேவையில்லை. இந்த தன்மை நமக்குள் இருந்தால் இஸ்லாத்தின் பெயரால் பரப்பப்படும் செய்திகளில் எது சரி எது தவறு என்பதை பிரித்து அறிந்து கொள்ள முடியும். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.